Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் விநாயகரின் வினோதமான லீலைகளை நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருகிறார் சாட்சி கணபதி. சாட்சி கோபால் என பூரி ஜெகநாதம் அருகே உண்டு. ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுன கோவில் பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாக அமைகிறது. ஆதிசங்கரர் இங்கு வந்துள்ளார். இங்குள்ள கணபதி கைகளில் எழுத்தாணி ஏடு வைத்துள்ளார். ஒரு சிலர் இவர்தான் வியாசர் கூற மகாபாரதம் எழுதிய விநாயகர் என்று கூறுகிறார்கள். ஆகவேதான் எழுத்தாணிகளை இரு கைகளில் வைத்துள்ளார் என்று கூறுவர். ஆனால் இந்த கோவிலுக்கு விநாயகர் தான் செக்யூரிட்டி கார்டு, அதாவது காவலாளி என்று இங்குள்ள மக்கள் கூறுகிறார்கள். இவரை தரிசிக்காமல் கோவில் உள்ளே போகக்கூடாதாம். யார் யார் எப்போது வந்தார்கள் என்று செக்யூரிட்டி ரெஜிஸ்டரில் பதிவு செய்கிறார் என்று கூறுகிறார்கள். முதல் தடவை கோவிலுக்கு வரும் பொழுது நிதானமாக தரிசிக்க வேண்டும். ஏனென்றால் பிள்ளையார் ரெஜிஸ்டரில் நுணுக்கமாக பதிவு செய்கிறாராம். அடுத்தடுத்த தடவைகள் இவரை தரிசித்த உடனே சென்று விடலாம். ஏனென்றால் பெயர் முன்பே பதிவாகிவிட்டதாம். முன்னே வந்தவன் தானே என்று கண்டுபிடித்து விடுவாராம். பல தடவை இந்த கணபதியை தரிசிக்க பலன் சீக்கிரம் கிடைக்கும் என்று தரிசிப்பவர்கள் நம்புகிறார்கள். தொடர்ந்து பயணிக்கும் விநாயகர் நீலகண்ட விநாயகர். சிவனுக்குத்தான் நீலகண்டன் என்று பெயர். அமிர்தத்திற்காக தேவர்களும் அசுரர்களும் மந்திர மலையை அச்சாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாக கொண்டு கடைந்த பொழுது ஆலகால விஷம்தான் முதலில் வந்தது. யாவரும் பயந்தனர். சிவன் அதை ஏந்தி குடித்தார். வயிற்றில் உள்ள ஜீவராசிகள் அழிந்துவிடுமே என்று நஞ்சை நெஞ்சை விட்டு இறங்காமல் இருக்க கழுத்தை பிடித்தாள் உமை. கழுத்து நீளமானது, ஆகவே அவர் நீலகண்டன். சுசீந்திரத்தில் கொலுவீற்றிருக்கும் கணபதி சிவனை இஷ்ட தெய்வமாக வணங்கினாராம். பார்வதி பிடித்து வைத்த கணபதி தலையை வெட்டினவரும் யானை முகம் ஒட்டி உயிர் கொடுத்தவரும் நீலகண்ட சிவனாயிற்றே. எனவே இந்த கணபதிக்கு நீலகண்ட கணபதி என பெயர் வந்தது. இத்தலத்தில் ஒரு தூணில் தனக்கு உரு கொடுத்ததால் நினைவாக கணேஸ்வரி விக்னேஸ்வரி என்று பெண் உருவத்தில் புடவை கட்டி விளங்குகிறார் கணபதி.
இது ஒரு அதிசயமான தரிசனம். வேலுடன் கூடிய கந்தன் சிவசக்தி உருவமென்றால் கணபதியும் சிவசக்தி உருவமே. தலை சிவன் ஒட்டியது, உடல் தேவி கொடுத்தது. நாட்டரசன் கோட்டை அருகே உள்ள வாணியங்குடி என்னும் ஊரில் அடைக்கலம் காத்த அம்மன் ஆலயத்தில் விநாயகர் அம்பிகை வடிவத்திலேயே வழிபடப்படுகிறார். ஸ்ரீவித்யா கணபதி, அதாவது சக்தி உபாசகர்கள் வழிபடும் கணேசர், அந்த துதியை பார்த்தால் கழுத்துக்கு மேல் யானை, கழுத்துக்கு கீழ் பெண் உருவம், அணிகலன்கள் அணிந்து அழகாக விளங்குகிறார். நம்முடன் தொடர்ந்து பயணிப்பவர் நந்தியும் விநாயகரும். சிவலிங்கம் என்றால் முன்னே நந்தி இருக்கும், அது அவருடைய வாகனமாக அமைந்துள்ளது. விநாயகர் என்றால் மூஞ்சூறு இருக்கும். சாதாரணமாக பெருமாள் கோவில்களில் விநாயகரை காண்பது துர்லபம். ஸ்ரீரங்கம், மதுரை கூடலழகர் கோவில்களில் கணபதியை காணலாம். சென்னை அஷ்டலட்சுமி கோவிலில் விநாயகரை காணலாம். கும்பகோணத்தில் உள்ள ஸ்ரீ சக்கரபாணி கோவிலில் விநாயகர் சங்கு சக்கரம் ஏந்தி நமக்கு காட்சி கொடுக்கிறார். தேனி மாவட்டம் கம்பம் அருகில் உள்ள சுருளிமலை சாரலில் பூதநாராயண பெருமாள் கோவில் உள்ளது. இங்கு தனி சந்நிதியில் விநாயகர் நந்தியுடன் இருக்கிறார். மிகவும் மாறுபட்ட அமைப்பு. விநாயகரையும் நந்தியையும் அபிஷேக ஆராதனைகள் செய்து வழிபட்டால் ஆடு, மாடு, பசு இவைகள் நோய்பட்டிருந்தால் அவைகளுக்கான நோய்கள் தீரும் என்ற பெரிய நம்பிக்கை உள்ளது. மேலும் அவைகள் பால் சுரப்பது குன்றி இருந்தால் அதுவும் ஒழிந்து சம்ருத்தியாக பால் சுரக்கும் என்று நம்பி மக்கள் தொழுகிறார்கள். கிருஷ்ணாவதாரத்தின் போது இருந்த மாடுகள் யாவும் ராமாயண காலத்தில் முனிகளாகவும் ரிஷிகணங்களாகவும் இருந்தது. கிருஷ்ண பரமாத்மா கோவர்தன மலையை ஏந்த இந்திரன் வெட்கி போய் காமதேனுவால் கண்ணனுக்கு அபிஷேகம் செய்தான். இதனை கோவிந்த பட்டாபிஷேகம் என்பர். ஆகவே நந்தியம் பெருமானை கணபதியுடன் வணங்க கால்நடைகள் சுபிக்ஷமாக இருக்கும் என்பது தத்துவம். தொடர்கிறார் லிங்கரூப விநாயகர். சிவன் கோவில்களில் ஆவுடையார் மீது லிங்கம் அல்லது பானத்தை நாம் காணலாம். சில கோவில்களில் ஆவுடையார் மீது கணபதியை லிங்க உருவில் காணலாம். விழுப்புரம் தீவனூரில் பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் லிங்க வடிவில் இருக்கிறார். அபிஷேகம் செய்யும் பொழுது லிங்க திருமேனியில் விநாயகரை தரிசிக்கலாம் என்பது நமக்கெல்லாம் வியப்புக்குரிய ஒரு செய்தியாக உள்ளது.
கிருஷ்ணகிரியில் உள்ள பாகலூரிலும் விநாயகர் லிங்கம் போன்று ஆவுடையார் மீது அமர்ந்துள்ளார். ஒரு கையில் ஒடிந்த தந்தம், மறு கையில் மோதகம். இவர் ஈசான்ய திக்கை நோக்கி அமர்ந்துள்ளார். இம்மாதிரி உருவ விநாயகரை தரிசித்தால் சிவன், சக்தி, விநாயகர் மூவரையும் தரிசித்த பலன் உண்டு. ஒரே கல்லால் மூன்று பழம் பெற்றதைப் போல முப்பலன்கள். தொடர்கிறார் மிளகு பிள்ளையார். பாலபிஷேகம், சந்தன அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், திருநீறு அபிஷேகம் என பலவிதமான அபிஷேகங்கள் உண்டு. மிளகு அபிஷேகம் என்பது புதியதாக உள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள சேரன்மாதேவியில் மிளகு பிள்ளையார் ஆலயம் உள்ளது. இவருக்கு அபிஷேக விஷயம் நூதனமாக உள்ளது. ஊரில் மழை பெய்யாமல் இருந்தால் அல்லது மழையின் அளவு குறைவாக இருந்தால் மிளகை நன்றாக அரைத்து இவர் மீது சந்தனம் போல் பூசி பின்பு அபிஷேகம் செய்தால் மழை நன்றாக பொழியுமாம். சந்தனம் பூசினால் குளுமை. சந்தன காப்பும் சந்தன அபிஷேகமும் நாம் குளுமைக்காகவே செய்கிறோம். அதற்காகவே மிளகை தடவினால் உடல் எரியும். விநாயகர் தன் உடல் மிளகினால் எரிந்ததால் உடல் ஒளிர்ந்திட மற்றவர்களும் குளிர்ந்திட உடனே மழையை பெய்ய வைப்பார் என்று அங்குள்ள மக்கள் கூறுகின்றனர். தொடர்கிறார் அப்பப்பிரிய விநாயகர். விநாயக சதுர்த்தியன்று மோதகத்துடன் அப்பம், வடை, சுண்டல் நிவேதனம் செய்வது உண்டு. அருணகிரியாரின் திருப்புகழும் அப்பத்தை நிவேதனமாக கூறுகிறது. அப்பம் நிவேதனம் செய்ய பக்தனுக்கு அப்பவே அருள கப்பம் கட்டிக்கொண்டு அருள்வானாம். அப்பம் செய்து நிவேதனம் செய்கிறார்கள். அப்பத்தால் அபிஷேகம் செய்வதில்லை. கேரளத்தில் கொட்டாரக்கரையில் உள்ள பிள்ளையாருக்கு அப்பம் அபிஷேகமாக செய்யப்படுகிறது. இங்குள்ள அப்பப்பிரிய விநாயகருக்கு சுடச் சுட நெய்யப்பம் செய்து விடியல் முதல் இரவு வரை அபிஷேகம் செய்யப்படுகிறது. அதையே பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்கிறார்கள். சிவன் அபிஷேக பிரியர், விஷ்ணு அலங்கார பிரியர். அவ்வாறே விநாயகரும் அபிஷேக பிரியர். சூடான அப்ப அபிஷேகம் விநாயகருக்கு செய்திட நம் கவலைகள் தீர்ந்து ஓய்ந்து மனச்சோர்வும் தீர்ந்து நிம்மதி மற்றும் மனசாந்தியை பெறலாம். உடனடியாக கைமேல் பலன் கிடைப்பதாக அங்குள்ள மக்கள் பகர்கின்றனர். திரிபுராசுர வதத்திற்கு கிளம்பிய சிவனையே பணிய வைத்த பிள்ளையாராயிற்றே. பக்தியுடன் பணிந்தால் பலன் கைமேல் கிடைக்கிறது.
தொடர்கிறார் ஓம்நாத விநாயகர். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போன்ற பல திருக்கோவில்களில் நாத தூண்கள் கல்லிலே செதுக்கப்பட்டு அதனை தட்டினால் வெவ்வேறு ஸ்ருதிகளில் நாதம் பிறக்கும். காஞ்சிபுரம் திருவோண கந்தன்தளி கோவிலில் கருவறை மண்டபத்து அருகே ஒரு சிறிய பிள்ளையார் சந்நிதி உண்டு. அதன் அருகே சென்று ஆழ்ந்து கேட்டால் நமக்கு ஓம்கார ஒலி கேட்கும். பிரணவஸ்வரூபன் ஓம்கார வடிவினன் கணபதி. ஒரு சமயம் பிரணவ மண்டபத்தில் யானையின் முகம் தெரிய சிவ பார்வதி பார்வையால் பிரணவஸ்வரூபி கணபதி உதித்தார் என்று ஒரு புராணம் கூறுகிறது. விநாயகர் உருவம் மட்டுமல்ல, அந்த நாதமே பிரணவம் ஓம் என்று உணர்த்துகிறார். பிரணவ பொருள் தெரியாததால் கந்தனால் பிரம்மன் சிறையில் அடைக்கப்பட்டான். பிரணவஸ்வரூபி கணபதியை வணங்காது பிரம்மன் சிருஷ்டி செய்ய ஆரம்பித்ததால் சிருஷ்டிகளெல்லாம் பேய் பிசாசுகள் ஆயின. கணபதியை வணங்கிட சிருஷ்டிகள் சரியாயின. ஆகவேதான் பிரணவம் பிராணனுக்கு சமம் என்பர். ஓம்கார விநாயகரை வழிபட்டு அகங்காரம் அழிப்போம், மனோலயம் பெறுவோம். நிறைவாக வருகிறார் சிறிய விநாயக மூர்த்திகள். விநாயகரை மஞ்சள் அல்லது வெல்லத்தில் பிடித்து இரண்டு சென்டிமீட்டர் உயரம்தான் இருக்கும் நாம் பூஜை செய்கிறோம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இருக்கும் முக்குருணி பிள்ளையாரும் சேலம் ராஜகணபதி பிள்ளையாரும் பெரிய வடிவங்கள் கொண்டவர்கள். ஸ்படிக பிள்ளையார் என்றால் ஒன்று, இரண்டு அல்லது மூன்று சென்டிமீட்டர் அளவில்தான் இருப்பார். காரைக்குடி அருகே உள்ள இலுப்பைக்குடி தான் தோன்றீஸ்வரர் ஆலயத்தில் விநாயகர் ஒரு சென்டிமீட்டர் அளவே இருக்கிறார். கும்பகோணம் தாராசுரம் ஐராவதீஸ்வரர் ஆலயத்தில் இரண்டு சென்டிமீட்டரிலிருந்து முப்பது சென்டிமீட்டர் வரை உள்ள விதவிதமான விநாயக வடிவங்களை நாம் தரிசிக்கலாம். மூர்த்தி சிறியது கீர்த்தி பெரியது என்போம். இறைவன் அணுவுக்குள் அணுவாகவும் திரிவிக்ரம அருணாச்சல ஜோதி போன்று பிருகத் சொரூபியாகவும் உள்ளார் என்கிற தத்துவம் இங்கே புரிகிறது. சுடரே போற்றி, கணத்தேவர் துரையே போற்றி, எனக்கு என்றும் இடரே இன்றி காத்திடுவாய். எண்ணாயிரம் கால் முறையிட்டேன், படர்வான் வெளியில் பல கோடி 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 பல்கோடி இடராது ஓடு மண்டலங்கள் இசைத்தாய் வாழி இறைவனே என்ற மகாகவி பாரதியின் விநாயகர் நான்மணி மாலை விருத்தத்தை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவுறுகிறது. நாளையும் நாம் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து சிந்திப்போம்.
இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் சாட்சி கணபதி, நீலகண்ட விநாயகர், நந்தியும் விநாயகரும், லிங்கரூப விநாயகர், மிளகு பிள்ளையார், அப்பப்ரிய கணபதி, ஓம்நாத விநாயகர் மற்றும் சிறிய விநாயக மூர்த்திகள் குறித்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.